சிறப்போடு நடைபெற்று கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சரும் தமிழக இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிற நாமகிரிப்பேட்டை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் மரியாதைக்குரிய அண்ணன் கே பி ராமசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளெல்லாம் வழங்கி விழா பேருரையாற்ற வருகை புரிந்திருக்கிற நாமக்கல் திராவிட மா திரா நாமக்கல் மாவட்டத்தை திராவிட கோட்டையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கு தன்னை அர்ப்பணித்து பணியாற்றி கொண்டிருக்கிற நாமக்கல் மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களெல்லாம் கொண்டு வந்து மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்து கொண்டிருக்கிற எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாண்புமிகு ராஜேஷ்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சேந்தமங்கலம் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அட்மா குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அசோக்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையிலே ஏற்பாடுகள் செய்து இங்கே நாமகிரிப்பேட்டையிலே இளைஞரணியை வலிமையாகவும் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற இளைஞரணியுடைய செயலாளர் சுரேஷ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நாமகிரிப்பேட்டையினுடைய பேரூராட்சியினுடைய தலைவர் சேரன் அவர்களே, மற்றும் வரவேற்புரை ஆற்றி விடைபெற்றிருக்கிற மரியாதைக்குரிய நாமகிரிப்பேட்டை பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் பேரூராட்சியினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அன்பழகன் அவர்களே, வார்டு கழகத்தினுடைய செயலாளர்களே, வார்டு மெம்பர்களே, மற்றும் இளைஞரணி தம்பிமார்களே, மகளிர் அணியை சார்ந்த நிர்வாகிகளே, சார்பணியுடைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட இளைஞருடைய அமைப்பாளர் தம்பி விஸ்வநாத் அவர்களே, மற்றும் அனைத்து பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலினுடைய நன் அன்பு கலந்த வணக்கத்தை நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மழையும் வர்றதுக்கு ரெடியாக இருக்கு, இப்போ இடி அடிச்சிட்டு இருக்க.
இடி இடிச்சிருது, அதை இடிச்சிருதுன்னு சொல்லிட்டார், தெரியுதா? அதனால் நான் கொஞ்ச நேரம் பேசலான்னு நினச்சேன், முதலே போகும்போதே சொல்லிட்டாங்க, நீங்கள் ஷார்ட்டாக முடிச்சிடும் அப்படின்ட்டாங்க, தெரியுதா? அதனால் என்னோட உரையை நான் எவ்வளவு சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நான் முடிச்சாரேன். இந்த விழா என்பது சாதாரணமாக நம்ம நடத்தி விடக்கூடாது. இளைஞரணி சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த விழா, அதில் நலத்திட்ட உதவிகளும் வழங்குகிற விழா. இந்த விழாவினுடைய நோக்கம் நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வராக பொறுப்பேற்று அவருக்கு பிறந்தநாள் விழாவும் கொண்டாடுகிறோம். கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேர்தலில் உதயநிதி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார்கள். இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முதலில் சந்தித்தது நம்முடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல், சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைவதற்கு உறுதுணையாகவும் பக்கப்பலமாக இருந்தவர் தான் நம்முடைய udhayanidhi stalin அவர்கள். அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று நீங்களும் வாழ்த்துங்கள், நாங்களும் வாழ்த்துகிறோம். அவர் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், இன்னும் உயர்ந்த பதவிக்கு வர வேண்டும் என்று நீங்களும் வாழ்த்த வேண்டும், நாங்களும் வாழ்த்த வேண்டும். ஏன்னா மக்களுடைய நலன்களில் அக்கறை கொண்டிருக்கிறவர். அந்த அளவிற்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, திராவிட மாடலுடைய ஆட்சி சிறப்பான ஆட்சியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு முதல் முதலே தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் நாங்கள் தேர்தல் நேரத்தில் சொன்னோம். என்ன வாக்குறுதி கொடுத்தோம்? பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வரு தருகிறோம் என்று சொன்னோம். ஆனால் அதை அதிமுக காரர்களாம் என்ன சொன்னாங்க, இவங்க ஆயிரம் ரூபாய் எங்க தர போறாங்க, நீங்க நம்பி ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி நீங்கள் நம்முடைய தமிழக முதல்வர் நம்பிக்கை வைத்து நீங்கள் வாக்களித்து என்னை இந்த தொகுதியிலே வெற்றி பெற செய்தீர்கள். தமிழக முதல்வர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். அதற்கு பின்னால் தான் முதல் கேப்பு முதல் கோப்பிலே கையெழுத்து போட்டார் ஆயிரம் ரூபாய், தெரியுதா? அதனால வந்து அவர் அதோடு மட்டும் விட்டு விடவில்லை, இலவச பேருந்துகளிலே பயணம் செய்கிறவர்களுக்கு விடியல் பயணத்தை கொடுத்து இருக்கிறார்கள் பெண்களுக்காகவே. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பிள்ளை ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசாங்க பள்ளியிலே படித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லுகிற மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டத்தை நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் வழங்கி இன்னைக்கு இப்போ சிறப்பான ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அது பெண்களுக்கு மட்டும்தானா என்று ஆண்களும் கேட்டார்கள். ஆனால் அதையும் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய ஆண்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய். அப்படி என்று நினைத்தால் ஒரு குடும்பத்திலே பெண் ஒன்று ஆண் ஒன்று கல்லூரியிலே படிக்கிற போது அவர்களுக்கு மாதம் ஆயிரம் மாதம் மாதம் ஆயிரம், ரெண்டு பேர்த்துக்கு இரண்டாயிரம், குடும்ப தலைவிக்கு ஆயிரம், ஒரு மாதத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு மூவாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய ஆட்சி இன்றைக்கு தமிழக முதல்வர் தளபதியுடைய ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இன்றைக்கு இந்த திட்டத்தின் பார்த்துதான் மற்ற மாநிலங்களெல்லாம் இன்றைக்கு அதை பின்பற்றி அந்த திட்டத்தை அறிவித்து இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கார். இப்போ கூட நடந்து முடிந்த தேர்தல் மகாராஷ்டிராவில் கூட ஆட்சி ஏன் பிடிச்சாங்கன்னு சொன்னா அவங்க வா தேர்தல் வாக்குறுதி நம்முடைய தலைவர் அறிவித்திருக்கிறது போல அவங்க தேர்தல் வாக்குறுதி பெண்களுக்கு உரிமை தொகை மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொன்னார். அதனால தான் ஆட்சி அன்றைக்கு அங்கே வந்து ஏகநாத் ஷிண்டேனுடைய தலைமையில் இன்னைக்கு ஆட்சி நடைபெற்றது. அதுக்கு அறிவிச்சாங்க. இப்போ வந்து அவர் வந்து துணை முதல்வராக தான் பொறுப்பேற்றிருக்கார், தெரியுதா? அதனால இது திட்டத்தை பார்த்துதான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய என்னென்ன திட்டங்களை நம்முடைய முதல்வர் கொண்டு வந்திருக்கிறாரோ அதை பார்த்துதான் மற்ற மாநிலங்களாம் பின்பற்றுகிற ஒரு நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. மாண்புமிகு நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறையுடைய அமைச்சர் அவர்கள் வருகிறார். அவரையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று அன்போடு நான் வரவேற்கிறோம். நீங்களும் வரவேற்கிறீர்கள். அதோடு மட்டுமல்ல, உலகமே வியந்து பார்க்கிற அளவிற்கு இன்றைக்கு திட்டங்களை நம்முடைய முதல்வர் அவர்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். என்ன திட்டம் என்று சொன்னால் காலை உணவு திட்டம். காலை உணவு திட்டம் என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் மதிய உணவு திட்டம் என்று கொண்டு வந்தார்கள். அதற்கு பின்னால் காமராஜருடைய ஆட்சி மாறி எம்ஜிஆருடைய ஆட்சி வந்தது. அதை சத்துணவு திட்டம் என்று பெயர் மாற்றினார்கள். அதற்கு பின்னால் கலைஞர் ஆட்சி அவர்கள் வந்தார்கள். அவர் சத்து உணவு என்று சொல்லுகிற பொழுது ஒரு சத்தான உணவை வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக வாரத்திற்கு ஐந்து நாளைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் ஐந்து நாளைக்கும் ஐந்து முட்டையை வழங்கினார்கள். அதற்கு பின்னால் நம்முடைய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள்தான் இன்றைக்கு நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு வாரத்திற்கு ஐந்து நாளைக்கும் ஐந்து விதமான உணவு ஐந்து விதமான உணவுகளை வழங்குகிறார்கள். எவ்வளவு பெரிய வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் அவர்கள் வீட்டில் கூட ஐந்து நாளைக்கும் ஐந்து விதமான உணவுகளை வழங்க முடியாது. ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு இன்றைக்கு காலை உணவு திட்டத்தை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார் சொன்னால் இன்றைக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது, ஏன் உலகத்திலே கிடையாது. தமிழகத்தில் மட்டும்தான் காலை உணவு திட்டம் இன்றைக்கு சிறப்பான இன்றைக்கு வைத்து கொண்டு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் பெண்களுடைய சுமையை குறைக்க வேண்டும். எப்படி குறைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய குழந்தைகளை காலையிலே பள்ளிக்கு அனுப்ப வேண்டும் என்றால் நிறைய சிரமம் பெண்களுக்கு தான் தெரியும். காலையிலே எந்திரிச்சு அவங்களுக்கு தண்ணி வச்சு குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸை மாற்றி சமையல் செய்து அவர்களை எல்லாம் சமையலை கொடுத்து சாப்பிட்டு பள்ளிக்கு போன்னு சொல்லுவது சொல்லுவதில் பெரிய கடினமான ஒன்றாக இருந்தது. அந்த நிலையை அறிந்து கொண்டவர் நம்முடைய தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் தான் இன்றைக்கு காலை உணவு திட்டத்தை அறிவித்து இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு ஐந்து நாளைக்கும் ஐந்து விதமான உணவுகளை வழங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய துணை முதல்வர்கள் பிறந்த நாளை நீங்களும் வாழ்த்துங்கள், நாங்களும் வாழ்த்துகிறோம். அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.